இறை இயேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, தவக்காலத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமையாகிய இன்று Divine Tamil சேனலின் இறை சிந்தனைகள் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தவக்காலத்தில் நம்மிடையே விதைக்கப்படும் இறைவார்த்தைகள் நம்முடைய பழைய பாவ வாழ்க்கையை விட்டு நம்மை விலகச் செய்து இறைவனுக்கு உகந்த தூய்மையான வாழ்வை வாழ்வதற்கு நம்மை வழிநடத்தி செல்லும் கருவியாக அமைவதாக. நம்முடைய பாவங்கள், நாம் செய்த குற்றங்கள் எத்தகைய தன்மையுடையதாக இருந்தாலும் அவை அனைத்தையும் மன்னித்து பாவ சிந்தனையற்ற ஒரு மகிழ்வான வாழ்வுக்கு இந்த இறைவார்த்தைகள் நம்மை வழிநடத்தி செல்லட்டும். தீமையான எண்ணம் கொண்டோர், பொல்லாங்கு செய்வோர் அனைவரும் தம்முடைய தீய வழியிலிருந்து விலகி உண்மையான மனமாற்றத்தை ஏற்றுக்கொண்டு இறைவனுடைய கட்டளைகள் அனைத்தையும் மாறாமல் நேர்மையாக கடைபிடித்து வாழ்வார்கள் என்றால் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நிலையான வாழ்வின் அங்கமாக அவர்கள் மாறிவிடுவார்கள். மாறாக தம் வாழ்நாள் முழுவதும் நன்மையான செயல்களையே செய்து இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தம்முடைய நேர்மையான வழியிலிருந்து விலகி பாவத்திற்கு ஏதுவான வாழ்க்கை வாழத் தொடங்குவார்கள் என்றால் அவர்கள் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி அழிந்து விடுவர். அவர்கள் செய்த நன்மையான செயல்கள் எதுவுமே நினைவு கூறப்படாது என்பதை எசேக்கியேல் இறைவாக்கினர் மறைநூலில் அழகாக குறிப்பிடுகிறார். நாமும் இறைவனோடு ஒன்றிணைந்த வாழ்வை எக்காலத்திலும் வாழ்வோம் என்ற உறுதியோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினங்கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார்.
அறிவிலியே என்பவர் எரி நரகத்திற்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிப்பீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும்போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆமேன். இறையேசுவில் அன்பிற்குரிய இறைமக்களே, இறைவன் நமக்கு அளிக்கின்ற கொடைகளில் முதன்மையானதாக கருதப்படுகின்ற அழிவில்லாத நிலைவாழ்வை நாம் நமதாக்கிக் கொள்வதற்கு தகுதியுடையோராக மாற இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தைகள் நமக்கு வழிகாட்டுகிறது. இறை உறவில் நாம் இணைந்திருப்பதற்கு அடித்தளமாக அமைவது நம்முடன் வாழும் சக மனிதர்களுடன் நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற உறவின் தன்மையே அடித்தளமாகும், ஆணிவேராகும் என்பதில் ஐயமில்லை. நம்மோடு உடன் உறவாடுகிற இறைவனின் சாயலாக இருக்கின்ற சக மனிதர்களை அன்பு செய்யாமல் நம்மால் இறைவனிடம் அன்புறவு கொண்டிருக்க இயலாது. நல்ல செயல்களோடு நேர்மறை எண்ணங்களோடு வாழும் மனிதர்களிடம்தான் இறைவனின் உடனிருப்பு நிலைத்திருக்கின்றது. பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கோரி இறைத்தன்மையோடு தங்களை இணைத்து கொள்வது எளிதான காரியம். ஆனால் நேர்மையாளர்கள் தங்கள் நேரிய வழியை விட்டு விலகி அழிவுக்குரிய பாதையில் பயணிக்க தொடங்கினால் அவர்கள் மீண்டும் இறைவனோடு இணைந்த நிலையான வாழ்வுக்கு திரும்பி வருவதென்பது கடினம் என்பதை உணர்ந்து கொண்டு நாமும் நம் சகோதர சகோதரிகளை, அயலாரை நேசித்து நம்முடைய நேரிய வழியிலிருந்து மாறாமல் இறை சித்தத்திற்கு ஏற்ப நம்மை நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள இறைவனின் ஆசீர் நம்முடன் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு நம்முடைய வாழ்வை தகவமைத்துக் கொள்வோம். ஆமேன்.
மன்னிப்பின் சிகரமாகிய இறைவா, உம்முடைய சித்தத்தை விட்டு விலகிச் சென்று நாங்கள் தவறிழைத்த போதெல்லாம் எங்கள் குற்றங்களை மன்னித்து கருணை மழையை எங்கள் மீது பொழிந்த உம்முடைய மேலான அன்புக்காக நன்றி. தீமைகள் எம்மேல் ஆதிக்கம் செலுத்த விடாமல் உம்முடைய பிரசன்னம் எமக்கு அரணாக விளங்குகின்றது. அந்த தன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பு என்றும் நிலையானது என்பதை உணர்ந்திருந்தும் உம்மை விட்டு விலகிச் சென்று பாவ வழிகளில் வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கோருகிறோம். பாவ வாழ்க்கை எங்களை அழிவிற்கு இட்டுச் செல்லும் என்பதை உணர்ந்திருந்தும் தவறான வழிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு உமக்கு விருப்பமான வாழ்வு வாழ எங்களுக்கு வழிகாட்டும். நேர்மையாய் நடக்கிறவர்கள் அமைதியான வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள் என்ற சிந்தனையை எங்கள் உள்ளங்களில் நிலைநிறுத்தி உமக்கேற்ற வாழ்வு வாழ எங்களுக்கு உதவி புரியும். எங்கள் சகோதரர் சகோதரிகளோடும் அயலாரோடும் உலக வாழ்வில் எங்களுடன் வாழும் பிற மனிதர்களோடும் எங்களுக்கு ஏற்படுகின்ற பிணக்குகளை, கருத்து வேறுபாடுகளை, மனக்கசப்புகளை எதையுமே நாங்கள் தொடர்ச்சியாக வைத்திருக்காமல் அவர்களை மன்னித்து எங்கள் தவறுகளுக்காக அவர்களிடம் மன்னிப்பு கோரி நேர்மையான மக்களாக வாழக்கூடிய உள்ள உறுதியை எங்களுக்கு தாரும். எங்கள் அனைவரின் அன்றாட தேவைகள் என்ன என்பதை நீர் அறிந்திருப்பீர். உலகியலோடு இணைந்து இயங்க தேவையான அனைத்து வளங்களையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். உடல் நலம், பொருள் நலம் போன்றவற்றை பேணி காப்பதில் உம்முடைய உடனிருப்பையும் உமது கடைக்கண் பார்வையையும் எம்மீது திருப்பியருளும். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற, உம்முடைய எண்ணத்தின்படியே வாழ்கின்ற நல்ல மக்களாக நாங்கள் வாழ்வதற்குரிய அருள் அனைத்தையும் எமக்கு நிறைவாக தந்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.